சுய தொழில் கிரகங்கள் எல்லாமே வந்து ஸ்மார்ட் ஒர்க் கிரகம்.
மூளைக்கு வேலை.
அடிமை தொழில் கிரகம் எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க் கிரகம். இது வந்து உடலுக்கு வேலை.
வேலை.
இந்த சூரியனுக்கு சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ கேது பார்வையோ இருந்தால் அவர்கள் நிச்சயம் அடிமை தொழில் தான். நமக்கு இந்த ஜென்மத்துல விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில் சுய தொழிலாக இருந்து ஒரு பிராண்டா இருக்கும்னா நம்ம புண்ணிய செயல்களை பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். karma என்பது அதிகமாக இருக்கிறதுனா அவர் உடலால உழைக்கிறத தான் சின்ன வயசுலயே விரும்புவார். அதுலதான் படிப்பெல்லாம் விட்டுட்டு மூட்டை தூக்க போறேன். கேதுவோடு சம்பந்தப்பட்டா இவங்கெல்லாம் முதலீடை வந்து இவங்களுக்கு கொடுத்துடவே கூடாது. இவங்கெல்லாம் சர்வீஸ் ஓரியன்ட் உள்ளவங்க. அப்படின்னா என்னன்னா ஆன்மீகம், மருத்துவம், ஹீலிங், அதாவது தன்னுடைய அறிவுத்திறனையும் ஞானத்தையும் மட்டும் பயன்படுத்தி பணத்தை பெற்றுக்கொள்ளுதல். அதனால தொழில் கர்மாவை மட்டும் நம்ம karma பார்த்து முழுசா அனலைஸ் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணணுமா.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வேலை அப்படிங்கிறது நிரந்தரமா கிடைச்சதுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. அதே மாதிரி சுய தொழில் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா அடுத்தடுத்த ஸ்டெப்ல நம்ம வாழ்க்கை வந்து முன்னேறிக்கிட்டே போகும். நம்ம கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா நாமளே நேரடியா நிறைய பேரை வந்து பாக்குறோம். இன்னைக்கு ஒரு வேலையில இருப்பாங்க, அடுத்த நாள் வேற ஒரு வேலையில இருப்பாங்க, அதுக்கு அடுத்த மாசம் வேற ஒரு வேலையில இருப்பாங்க. வேலை மாறிக்கிட்டே இருக்கீங்களேன்னு கேட்டா இதை விட அங்க சம்பளம் நிறைய தரேன்னு சொன்னாங்க, அங்க மாறிட்டேன் அப்படின்ட்டு இந்த ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன். ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ரிசப்ஷனிஸ்டா இருப்பாங்க, அடுத்து சேல்ஸ்ல போவாங்க, அடுத்து வேற ஒரு சம்பந்தப்பட்ட வேலையில போவாங்க. ஆனா அவங்களுடைய அந்த வேலை அப்படிங்கிறது தொடர்பே இல்லாம மாற்று வேலையா போயிட்டு இருக்கும். இது மட்டும் தான் பாத்தீங்கன்னா இந்த சுய தொழில் செய்யறவங்க கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு ஹோட்டல் பிசினஸ் செய்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அதை அப்படியே மூடிட்டு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வச்சிருவாங்க. வார கணக்குல இந்த மாற்றங்கள் நிகழலனாலும் அட்லீஸ்ட் ஒரு மாத கணக்குல நிகழறத நம்ம பாக்குறோம். எப்படி இவங்களால மாற முடியுது அப்படிங்கிற கேள்விக்கு மத்தியில எனக்கு எழுந்த ஒரே கேள்வி என்னன்னா, ஏன் இவங்க இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க? ஒரே தொழில் செய்தாக்க கட்டாயமா நல்ல பலன்கள் கிடைக்கும் இல்லையா? ஏன் இவங்களால செய்ய முடியல? இவங்களால செய்ய முடியலையா, இல்ல கிரகங்கள் இவங்களை செய்ய விடலையா அப்படிங்கிறதா இங்க எழுந்த முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான விளக்கத்தை தேடிதான் இன்றைக்கு நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்கக்கூடிய நம்ம குருஜி கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி.
நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். சில சமயம் ஆச்சரியமா இருக்கு, பரவாயில்லையே இவர் அடுத்தடுத்த மாதங்கள ஒரு 6 மாதங்கள ஒரு ஓன் பிசினஸ் எப்படி இவரால் ஸ்டார்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் சில பேர் வந்து நான் எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல மாறிட்டேன், உடனே ஜம்ப் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையில போய் உட்காந்துருப்பாங்க. அப்ப அங்க வந்து அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுது. ஒரே உத்தியோகத்துல ஒரு 10 வருஷம் கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அதற்கான ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கும் அவங்களுடைய சம்பளத்துக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு ஒரு 6 மாதத்துக்கும் வேறு வேறு வேலைக்குன்னு போகும்போது அங்க எக்ஸ்பீரியன்ஸும் இருக்க போறதுல புதுசாதான் அவங்கள ஒரு புதியவர் போலதான் ட்ரீட் பண்ண போறாங்க. இதே நிலைதான் வந்து ஒரு புதிய தொழில் செய்யறவங்களுக்கும். ஏன் இப்படி மாறிக்கிட்டே இருக்காங்க? இது அவங்களுடைய நிலையா கிரகத்தினுடைய மாறுபாடா?
அதாவதுமா, ஜோதிட சாஸ்திரத்தை நம்ம எடுத்து கவனித்து பார்த்தோம்னா சுய தொழில் கிரகம், அடிமை தொழில் கிரகம்னு ரெண்டு பிரிவா நம்ம இங்க என்ன பண்ணலாம்னா பிரிக்கலாம். இப்ப வந்து சுய தொழில் கிரகங்கள் எல்லாமே வந்து ஸ்மார்ட் ஒர்க் கிரகம்.
மூளைக்கு வேலை,
அடிமை தொழில் கிரகம் எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க் கிரகம். இது வந்து உடலுக்கு வேலை.
வேலை. ஓகே.
அப்ப இந்த இடத்துல வந்து ஹார்ட் ஒர்க் பிளானட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான், செவ்வாய் பகவான், இவங்கெல்லாம் யாரு? Hard work planet. சூரிய பகவான், குரு பகவான், புத பகவான், இவங்கெல்லாம் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பிளானட். இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூளைக்கு வேலை கொடுப்பவர்கள். நமக்கு சொல்லுவாங்க, இளமை காலகட்டத்துல எந்த அளவுக்கு நீ மூளையை செலவு செய்து படிக்கிறியோ அது போல முதுமையில உன்னுடைய உடல் வேலை செய்யாம இருக்கும். நீ சந்தோஷமா 4 ரூம்ல 10 பேருக்கு வேலை கொடுத்துட்டு அமர்ந்திருப்ப. இளமை காலகட்டத்துல வந்து ரொம்ப சுத்திட்டு ஜாலியா இருந்தன்னா முதுமையில நீ ரொம்ப கடினப்பட வேண்டி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல நம்மளுடைய மூளையை குறிப்பவர் யார் அப்படின்னா சூரிய பகவான்.
சூரியன்.
மூளையை குறிப்பவர் யாரு? சூரிய பகவான்.
சூரியன்.
இந்த சூரியனுக்கு சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ கேது பார்வையோ இருந்தால் அவர்கள் நிச்சயம் அடிமை தொழில்தான். அதே போல சூரிய பகவானிற்கு குரு பார்வையோ புதன் பார்வையோ சுக்கிரன் பார்வையோ இருந்தால் நிச்சயமா அவங்க சுய தொழில் தான்.
சூப்பர்.
அப்ப என்ன இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும்னா, அவங்களுடைய சிந்தனையை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்வியல் முறையே இங்க மாறுதுன்னு சொல்றேன். அப்போ ஒருத்தவங்க எப்பாப்பா என்னால வெயில்ல நிக்க முடியாதுப்பான்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புத்தகத்தை வச்சுட்டு மலமலன்னு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கு உயரிய கொள்கைகள் இருக்கும், உயர்ந்த மனிதர்களோடு பிராண்டா வாழணுன்ற ஆசைகள் இருக்கும். அடிமை தொழில் மனநிலை இருப்பவர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு பொறுப்பை கொடுத்தா கூட எனக்கு அது சரியா பண்ண முடியல, ஒரு உடலால அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு வர சொல்றீங்களா பண்றேன், ஆனா என்னால ஒரு தலைமை பொறுப்பை ஏத்துக்கவே முடியலன்னு இந்த சனி பார்வை கேது பார்வை பெற்றவர்கள் எல்லாமே என்ன பண்ணிடுவாங்கன்னா சொல்லி விடுவார்கள். அப்ப இந்த இடத்துல இது மூளைத்திறனை வச்சு நம்ம முடிவு செய்யறது. அதை தாண்டி சனி பகவான் தான் கர்மாவிற்கு அதிபதி. கர்மானாதான் தொழில். நம்ம போன ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடிய தொழிலை வைத்து நம் செய்த புண்ணியத்தின் பாவத்தின் பலனை நம்மளால முடிவு பண்ணி சொல்ல முடியும்.
நமக்கு இந்த ஜென்மத்துல விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில் சுய தொழிலாக இருந்து ஒரு பிராண்டா இருக்கும்னா நம்ம புண்ணிய செயல்களை பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். நமக்கு இந்த ஜென்மத்துல நம்ம செய்யற தொழில் கடுமையான வெயிலிலும் கடுமையான உழைப்பு இருந்தும் சரியான ஊதியம் இல்லாம 100க்கும் 200க்கும் உழைத்து கொண்டிருக்கிறோம்னா நம்ம அந்த அளவிற்கு போன ஜென்மத்தில் இன்னொருவருடைய உழைப்பை அதிகமாக பெற்றிருக்கிறோம் என்று பொருள்.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், சனியோடு சூரியன், குரு, புதன் இந்த பார்வையில இருந்ததுன்னா அவங்க எல்லாமே வெற்றியாளர்கள். சனி பகவானோடு செவ்வாயோ கேதுவோ இருந்ததுன்னா இவர்கள் எல்லாம் முதலீட்டு தொழிலுக்கோ சுய தொழிலுக்கோ சரியானவர்கள் அல்ல.
ஓகே.
இவங்களை எல்லாத்துக்கிட்டையுமே இயற்கையாகவே நாம சுய தொழில் வச்சு கொடுத்தோம்னா அவங்க சொல்ற ஒரே பதில் என்னன்னா, என்னால சமாளிக்க முடியல, சமாளிக்க தெரியல, ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண தெரியலன்னு தான் என்ன பண்ணுவாங்கன்னா பதிலை சொல்வார்கள்.
முடியல.
இப்ப இந்த இடத்துல இந்த தொழிலுக்கு எது வேலை செய்கிறதுனா நம் முன்ஜென்ம கர்மாவே வேலை செய்கிறது. அப்போ கர்மாவை பொறுத்து தான் அவங்க எண்ணங்கள் இருக்கும். அப்ப இந்த இடத்துல என்னன்னா karma என்பது அதிகமாக இருக்கிறதுனா அவர் உடலால உழைக்கிறத தான் சின்ன வயசுலயே விரும்புவார். அதுலதான் படிப்பெல்லாம் விட்டுட்டு மூட்டை தூக்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன்லாம் ஓடிடுறது. ஆனா karma சுபத்துவமாக இருப்பவர் நன்காக படித்து பட்டத்தை பெற்று ஏசி ரூம்ல உட்கார்ந்திருப்பார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சனி பகவானோடு செவ்வாயோ கேதுவோ சந்திரனோ தொடர்பு ஆகி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு தொழில் பிரச்சனையும் கடுமையா இருக்கும், கடனும் அதிகமா இருக்கும்,
ஓ, கடனும் சேர்ந்துரும்.
சேர்ந்துரும். ஏன்னா அதுக்கு பேரு தானே கர்ம கடன். அதுக்கு பேர்
நாம வெளியில இருந்து பாக்குறதுக்கு தான் அடுத்தடுத்து வேலை ஆரம்பிக்கிறாங்கிற மாதிரி இருக்கும்.
அதாவதுமா ஒருத்தர்கிட்ட நம்ம அடிமை வேலை பார்க்கிறோம்னாலே அதுக்கு பேரு கர்ம கடன் தான்.
ஓகே.
நமக்கு கடன் பட்டவர்கள் தான். அப்ப நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல இளம் வயதிலிருந்தே நம்ம அந்த சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம் என்ன பண்ணிடணும், வலுப்படுத்திடணும்.
ஆக்டிவேட் பண்ணிடணும்.
அப்பதான் இதுல நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா பிரச்சனை இல்லாமல் இருப்போம். சரி, இப்ப இந்த மாதிரி தொழில் மாத்தி மாத்தி செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு என்னதான் குருஜி வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சனி செவ்வாய் என்பது கடும் தொழில்.
வழி. அம்மா.
ஆனா அவங்க செவ்வாய்க்குரிய காரகத்துவத்தையே செயல்படுத்தினால் அதுல அவங்களுக்கு பணம் கிடைக்கும்.
ஓ.
அப்படின்னா செவ்வாயுடைய காரகத்துவம்னா அது உடல் வலு சம்பந்தப்பட்டது.
ம்.
அப்போ ஆர்மி, போலீஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாமிச கடைகள், இதெல்லாம் செவ்வாய் சம்பந்தப்பட்டது.
ம். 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 ம்.
இந்த தொழிலெல்லாம் உண்மையிலே அவங்க விரும்புவாங்க. அவங்க உடலால உழைக்கிறத அவங்க விரும்புவாங்க, அதுல அவங்க சூப்பரா சம்பாதிப்பாங்க.
ஓகே.
அடுத்து கேதுவோடு சம்பந்தப்பட்டா இவங்கெல்லாம் முதலீடை வந்து இவங்களுக்கு கொடுத்துடவே கூடாது. இவங்கெல்லாம் சர்வீஸ் ஓரியன்ட் உள்ளவங்க. அப்படின்னா என்னன்னா ஆன்மீகம், மருத்துவம், ஹீலிங், அதாவது தன்னுடைய அறிவுத்திறனையும் ஞானத்தையும் மட்டும் பயன்படுத்தி பணத்தை பெற்றுக்கொள்ளுதல்.
ம். ம். ஓகே.
இன்னொருத்தவங்க இப்ப ஜோதிட துறையில அதுலதான் வரும்.
கேதுவோட ஆதிக்கம் தான்.
கேதுவுடைய ஆதிக்கத்துலதான் ஜோதிடத்துறையில வரும். காரணம் என்னன்னா இவர் ஞானக்காரகன். அப்ப என்னன்னா ஞானத்தை கொடுத்து நம்ம என்ன பண்றோம், சர்வீஸ். இது எல்லாமே என்னன்னா சர்வீஸ் ஓரியன்ட்.
சர்வீஸ். சர்வீஸ்.
அப்ப சர்வீஸ்ல இருக்கிறவர்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்க மளிகை கடை வச்சு கொடுத்தீங்கன்னா அவருக்கு அது கையால தெரியாது. அப்போ எந்த கிரகம் சனியோடு பாவ கிரக பிடியில இருக்கோ அந்த கிரக தொழிலையே பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. அப்போ சந்திரன், இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, மாறி மாறி வேலை பாக்குறாங்க.
ஆமா.
இப்ப இந்த மாறி மாறி வேலை பார்க்கறாங்க, ஒரு இடத்துல நிலையா இல்லைன்னா அதற்கு காரணம் வந்து சந்திரன். இவங்க கிட்ட போய் கேட்டா எனக்கு டிராவல் பண்றது பிடிக்கும், ஹோட்டல் பிடிக்கும், சமைக்கிறது பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு டிராவல் ஏஜென்சிஸ், அதிகப்படியான அலைச்சலுக்குரிய தொழில், உணவு தொழிலெல்லாம் பண்ணி கொடுத்துட்டா சூப்பரா பண்ணுவாங்க.
சந்திரனுக்குரிய விஷயங்கள்.
தொழிலை பண்ணணும்.
ஆமா.
அப்ப என்னன்னா பாபகிரக தொடர்பு இருந்து அவங்களுக்கு சுப கிரகத்திற்குரிய தொழிலை அமைச்சு கொடுத்துட்டோம்னா அது பிரச்சனை. பாபகிரக சேர்க்கை இருந்து அந்த கிரகத்திற்குரிய தொழிலே அவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா அதுல அவங்க சூப்பர் ஹிட். அதனாலதான் சொல்லுவாங்க, சண்டைக்காரன் காலில் விழுறதை விட சாட்சிக்கார காலில் விழுறதை விட சண்டைக்கார காலில் விழலாம்.
சாட்சிக்கார கால்ல விழுறது.
அப்ப நமக்கு எது கிரக யுத்தத்தை தருதோ அந்த பகை கிரக விஷயத்தையே நம்ம கையில எடுத்துட்டோம்னா நம்ம லைஃப்ல தோல்வியே இருக்காது. அதை பொறுத்துதான் தொழில் கர்மாவை முடிவு செய்ய வேண்டும்.
நிச்சயமா ஒரே இடத்துல நிலையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த கர்ம வினைகளை வச்சே நம்ம வந்து முடிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதுல அனலைஸ் பண்றதுலதான் கொஞ்சம் கஷ்டம். எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன தொழில் பண்றானோ அதையே நாம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. karma ன்றது என்ன, தொழில் அப்படின்றது என்னன்னா, நமக்கு சிறு வயதிலிருந்து எதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம் இருக்கிறதோ அதை தான் தொழிலா நம்ம செய்யணும். அதை ஜாதகத்தை பார்த்தே நம்ம சொல்லிடலாம்.
இல்ல, ஜாதக ரீதியாதான் அது வேலை செய்யவும் செய்யும்.
வருது கண்டிப்பா சுத்திக்கிறோம்.
ஆனா நாம தான் வந்து சூழ்நிலை.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வாட்டர் can போடுற தொழில் நல்லா தான் இருக்கும். ஆனா நமக்கு அது வேற கிரக சேர்க்கையில நம்ம ஜாதகத்துல இருக்கும். அதை நம்ம பண்ண அது வீழ்ச்சி ஆயிடும். அதனால தொழில் கர்மாவை மட்டும் நம்ம karma பார்த்து முழுசா அனலைஸ் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணணுமா.
நிச்சயமா அழகா சொன்னீங்க. பக்கத்து வீட்டுக்காரன் இதை செய்யறான், எதிர் வீட்டுக்காரன் இதை படிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களை நம்ம மாத்தி படிக்க வைக்கிறதுக்கு பதிலா அவங்களுடைய கிரக நிலைகள் அவங்களுக்கு வேலை செய்யவே செய்யும்.
கண்டிப்பா
அதனால அவங்க இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அவ்வளவுதான்.
அப்படி பார்த்து மட்டும் அவங்கள வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்படி ஜம்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
மாட்டவே மாட்டாங்க. பிள்ளைகள் வந்து படிக்கல, விளையாட்டுல கான்சென்ட்ரேட்டடா இருக்குன்னா விளையாட்டை என்கரேஜ் பண்ணணும், படிப்பை கொடுக்க கூடாது. ஏன்னா அது செவ்வாய் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி நம்ம அந்த தொழில் கர்மாவை நம்ம பார்த்து மூவ் பண்ணிக்கிட்டே போகணுமா.
சூப்பரா சொன்னீங்க குருஜி. ஏன்னா வந்து ஸ்போர்ட்ஸ்ல நிறைய பேர் உச்சத்துல இருக்கிறவங்க எல்லாமே செவ்வாயோடைய ஆதிக்கம் பெற்றவங்களாதான் இருப்பாங்க.
கண்டிப்பா ஆதிக்கம் தான். இவங்களுக்கு வந்து உயர்கல்வி யோகம் சிறக்காது. ஏன்னா செவ்வாய் உயர்ந்தால் குரு நீச்சமாயிடும். குரு தான் உயர்கல்விக்குரியவர். நீங்க கிரிக்கெட் பிளேயர்ஸ் பாதி பேரை பாத்தீங்கன்னா ஸ்டடி இருக்காது.
இருக்கவே இருக்காது. எல்லாம் 10th +2 முடிச்சவங்க தான் ஹிட்டா கிங்கா இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ நம்மளுடைய பிள்ளைகளுடைய நலன் கருதி நம்ம இதை செய்தோம்னா வேலையை விட்டு விட்டு மாறுறான்ப்பா அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்காது. நிரந்தரமான ஒரு வேலை, அதுவும் சுய தொழிலாவே இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமா இருக்கு. ஸோ குருஜி சொல்லக்கூடிய விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம படிக்க வைக்கிறோம் அப்படின்னா நிரந்தரமான வேலையும் உண்டு, அழகான வளர்ச்சியும் உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே அற்புதமா கொடுத்திருக்கீங்க குருஜி, ரொம்ப நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.